Video number four, video number த்ரீக்கு அப்புறமா முகவுரையிலேருந்து இந்த வீடியோ ஃபோரில் பார்க்க போகிறோம். இப்போது வெளியிடப்பட்டிருக்கும் இதே உருவில்தான் முதலில் பகவத்கீதை உண்மையுருவில் நூலை எழுதினேன். ஆனால் இந்நூல் முதலில் பெஸ் பிரசுரமான போது ஸ்ரீமத் பகவத்கீதையின் பெரும்பாலான மூல ஸ்லோகங்களுக்கு விளக்க உரைகள் இல்லாமல், விளக்கப்படங்கள் இல்லாமல் துரதிருஷ்டவசமாக நானூறு பக்கங்களுக்கு குறைவாக வெளியிடப்பட்டது. ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீ ஈஷோ உபனிஷத் முதலிய எனது இதர நூல்களெல்லாம் மூல ஸ்லோகம், உச்சரிப்பு வடிவம், வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம், மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளுரைகளுடன் வெளியிடப்பட்டிருப்பதால் நூல் அதிகாரப்பூர்வ பூர்வமானதாகவும் புலமை உடையதாகவும் ஆவதோடு அதன் உட்பொருளும் தெள்ளத் தெளிவாக ஆக்கப்படுகின்றது. எனவே எனது மூல கையெழுத்து பிரதியை சுருக்க வேண்டி வந்த போது நான் அவ்வளவாக மகிழ்வடையவில்லை. இது வந்து ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றார். இது வந்து ஃபுல்லா அவரால் வந்து இது பண்ண முடியாம அன்பார்ச்சுனேட்டா ஃபோர் ஹண்ட்ரட் பேஜஸ், நானூறு பக்கங்கள் தான் வந்து அதுக்கும் குறைவாக தான் வெளியிடப்பட்டவர் தான் ஃபர்ஸ்ட் இது எடிஷன். ஆனால் பிற்பாடு பகவத்கீதை உண்மையுருவில் நூலுக்கான தேவை கணிசமான முறையில் அதிகரிக்கவே பற்பல அறிஞர்களும் பக்தர்களும் இந்நூலை முழு வடியில் வெளி முழு வடிவில் வெளியிடுமாறு என்னை வேண்டிக் கொண்டனர். இவ்வாறு கிருஷ்ண பக்தி இயக்கத்தை வலுவான முன்னேற்ற பாதையில் நிறுவுவதற்காக முழு பரம்பரையின் பொருள் விளக்கங்களோடு கூடிய ஞானத்தின் இந்த மாபெரும் நூலின் மூலப்பிரதியை வெளியிடுவதற்கான முயற்சி தற்போது மேற்கொள்ளப்பட்டது. இப்ப நம்ம படிச்சுட்டு இருக்க இந்த புக் வந்து ஆஹ் பகவத்கீதை உண்மையுருவில் ஃபுல்லா இப்ப பிரபுபாத் என்ன அவரோட அந்த மெயின் காப்பியில எல்லாமே சொல்ல நினைச்சாரோ அது எதுவுமே விடாம நல்ல டீட்டெயிலாவே இருக்குது. இது எல்லாருக்கும் புரியுற மாதிரி. எமது கிருஷ்ண பக்தி இயக்கம் பகவத்கீதை உண்மையுருவில் எனும் இந்நூலை ஆதாரமாக கொண்டதால் நேர்மையானதும் சரித்திரபூர்வமாக அங்கீ அங்கீகரிக்கப்பட்டதும் இயற்கையானதும் திவ்யமானதுமாகும். கொஞ்சம் கொஞ்சமாக அகில உலகிலும் குறிப்பாக இளைய தலைமுறை இடையே இளைய தலைமுறையிடையே மிகவும் பிரசித்தி பெற்று வருகிறது. மேலும் முதிய தலைமுறையினரிடம் கூட மேன்மேலும் இதில் கருத்துடையவர்களாகின்றனர். வயதான பெரியவோரும் இவ்வியக்கத்தினால் மிகவும் கவரப்படுகின்றனர். ஆஹ் என்ன சொல்றாங்கன்னு புரியுதுன்னு நினைக்கிறேன் இல்லையா? யங்ஸ்டர்ஸும் சரி, ஓல்டேஜ் பீப்புளும் சரி, எல்லாருக்குமே வந்து இந்த நூல் வந்து பிடிக்குதுன்ற மாதிரி சொல்ல வராங்க. எனது சீடர்களின் தந்தை, பாட்டனார் என எண்ணற்றோர் எமது அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் ஆயுள் உறுப்பினராக இணைவதன் மூலம் எங்களுக்கு உற்சாகம் அளித்து வருகின்றனர். லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் தாய் தந்தையர் பலர் என்னை சந்தித்து கிருஷ்ண பக்தி இயக்கத்தை உலகம் முழுவதும் தலைமை வகித்து நடத்துவதற்காக தங்களது நன்றியை தெரிவிக்கின்றனர். நிறைய பேர் நன்றி உணர்வோடு இருக்காங்க ஸ்ரீல பிரபுபாதர். நான் இந்த இயக்கத்தில் அமெரிக்காவில் ஆரம்பித்தது உண்மையில் அமெரிக்க மக்கள் நல்லதிர்ஷ்டத்தினாலேயே என்று பலரும் அடிக்கடி கூறுவதுண்டு. ஆனால் இவ்வியக்கத்தின் உண்மையான தந்தை பகவான் கிருஷ்ண ஸ்ரீ கிருஷ்ணரே. ஏனெனில் இது பன்னெடுங்காலத்திற்கு முன்பே தொடங்கப்பட்டு சீட பரம்பரை மூலமாக மனித சமுதாயத்திற்கு கீழிறங்கி வருவதாகும். இவ்விஷயத்தில் எனக்கு ஏதேனும் நன்மதிப்பு இருந்தால் அது தனிப்பட்ட முறையில் என்னை சேர வேண்டியதே அல்ல. இதற்கான பெருமை அனைத்தும் எனது நித்திய ஆன்மீக குருவான தெய்வ திரு ஓம் விஷ்ணுபாத பரமஹம்ச பரிவாஜாச்சாரிய நூத்தி எட்டு ஸ்ரீ ஸ்ரீமத் பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி மகாராஜா பிரபுபாதரையே சேரும்.